நல்லதும் கெட்டதும் நிறைந்ததுதான் எம்ஜிஆர் ஆட்சி. எம்ஜிஆர் அடிப்படையில் மக்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர். எம்ஜிஆர் ஊழல் செய்ய வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் முதலில் அவர் ஆட்சியில் அமர்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டில் தான் ஆட்சி காலம் முடிய வேண்டும். ஆனால் karunanidhi செய்த சூழ்ச்சியினால் அவர் எண்பதிலேயே ஆட்சியை இழக்கிறார். மூன்றாண்டு காலம் பார்த்தால் அவ்வளவு கட்டுப்பாடாக அந்த ஆட்சி ஊழலின் கரை படிவதற்கு எந்த வகையிலும் இடம் தராத ஆட்சியாக எம்ஜிஆர் நடத்தினார். எந்த சட்டமன்ற உறுப்பினரும் ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது என்று மிக கடுமையாக இருந்தார். அப்படி மிக கடுமையாக அவர் இருந்ததன் காரணமாக அவர் வந்து பெரிய அளவுக்கு கட்சியை வேண்டிய பணத்தை தேர்தலை சந்திப்பதற்கு அவரால் தேடிக்கொள்ள முடியவில்லை. அவரை வைத்துக் கொண்டு ஊழல் செய்து பணத்தை பெரிதாக பெருக்கிக் கொள்ளவும் யாராலும் முடியவில்லை. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து எண்பது வரை நடந்தது எம்ஜிஆருடைய அற்புதமான ஆட்சி. அவர் நாடோடி மன்னன் படத்தில் ஒரு நாடோடியே மன்னனாக இடைக்காலத்தில் உட்கார்ந்து அவன் திட்டங்களை வெளிப்படுத்துவான். அத்தனை திட்டங்களையும் அவர் முறை நடைமுறைப்படுத்த வேண்டியதாக வந்தார். ஒரு ஆளுக்கு இவ்வளவு நிலங்கள், ஒவ்வொருவருக்கும் ஒரு வீடு, இப்படி வரிசையாக அந்த திட்டங்கள் அறிவிக்கப்படும். அது வந்து வசனம் வந்து கண்ணதாசன். அந்த திட்டங்களை அப்படியே நிறைவேற்ற வேண்டும் என்கிற நினைப்பும் முனைப்பும் எம்ஜிஆர் இருந்தது. எண்பதில் விழுந்த பிறகு அப்படிதான் அவர் யோசிக்கிறார், தேர்தல் என்பதில் சந்திக்க வேண்டும் என்றால் பணம் வேண்டும். அவரிடம் இருக்கக்கூடிய பணத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தேர்தலை சந்திப்பதற்கு இயலாத நிலை. karunanidhi எதிரியாக இருக்கிறார். அவர் எல்லா விதமான ஊழல்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அண்ணாவின் மறைவுக்கு பிறகே செய்து தன்னை வளப்படுத்திக் கொண்டவர். கட்சிக்கும் ஏராளமாக சேர்த்து வைத்தவர். தமிழ்நாட்டில் இருந்த அத்தனை திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கரைபடிந்தவர்களாக மாற்றியவர்.
நாணயம் பூட்டிய வீட்டுக்குள் சிறையாயிருக்குதையா.
என்னை போன்றவரெல்லாம் ஊக்கம் கொடுத்து உற்சாகத்தை தந்து தான் அவர் மறுபடியும் இந்த தேர்தலை சந்தித்தார். சந்தித்தார். இயல்பாகவே மக்கள் அவருக்கு ஆட்சியை கொடுத்தார்கள்.
என்றால் பணக்காரர்களே இருக்க மாட்டார்கள்.
தவறு. பணக்காரர்கள் இருப்பார்கள், ஏழைகள் இருக்க மாட்டார்கள். பொக்கிஷம் காலி. மக்களிடமிருந்து பெற்ற வரிப்பணத்தை மக்களுக்காக செலவிடுகிறோம்.